நம் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பார், அந்த பிளாக் பாரை உடைக்கக்கூடிய ஒரு சாவி. தொட்ட காரியம் கெட்டுவிடக்கூடாது, கெட்ட காரியம் நல்லதாக வர வேண்டும். இதுக்கு தான் வந்து இந்த மந்திரத்தோட சிறப்பு. ஒரு வீடு கட்டணும், ஒரு வேலைக்கு போகணும், இல்லை ஏதோ தடங்கள் இருக்குது, எல்லாமே இந்த மந்திரம் எதிலும் வெற்றி, பயங்கரமான பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை சொல்ல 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 நாடி நரம்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு சக்திகள் பெருகுமோ அந்த சக்திகள் நமக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். நம்ம எண்ண ஓட்டத்திற்கு ஒரு வண்ண ஓட்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த மந்திரம் நம்ம எடுத்து போகும் ஒவ்வொரு அடியிலும் ஒரு சப்போர்ட்டாக தாங்கி பிடிக்கக்கூடிய, நம்மளை இழுத்து நல்ல வழிகளுக்கு இழுத்து கொடுக்கக்கூடிய அத்தனை சக்திகளும் இதுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வணக்கம், உங்கள் mayan_senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. எளிமையான மந்திரம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அனைத்திலும் வெற்றி தரக்கூடிய, அதாவது எல்லாத்துலேயும் வெற்றி பெறணும், நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறேன். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிட்ட வேண்டும் என்றால் மந்தி என்ற திறம், அதாவது உடம்பில் இருக்கக்கூடிய ஒரு அடைப்பை திறக்க வேண்டும் சாவி. ஸோ மந்தியை திறக்கும் சாவி மந்திரம். அந்த மந்திரத்தின் ஒளி அலைகளோடு சில அளவுகோள்களோடு நம்ம முன்னோர்கள் எழுதி வச்சது தான் முக்கியம். இன்றைக்கி இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மொழிகள் இருக்குது, பார்த்திங்கன்னா தமிழ் இருக்குது, சான்ஸ்கிரிப்ட் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம அதெல்லாம் நம்ம பார்க்க தேவையில்லை. நமக்கு ஒளி அலையோடு ஒளி அலையில் சேரக்கூடிய மந்தியை திறக்கக்கூடிய சாவி, நம்ம வாழ்க்கையை திறக்கக்கூடிய ஒரு சாவி, நம் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பார், அந்த பிளாக் பாரை உடைக்கக்கூடிய ஒரு சாவி. நிறைய விஷயம் சொல்லலாம். நமக்கு வந்து தடைகளை உடைக்கக்கூடிய விஷயங்களுக்காக பார்த்திங்கன்னா நிறைய முயற்சிகள் எடுத்துகிட்டு இருப்போம். அதுமாதிரி உங்களுடைய முயற்சி அவசியம் இருக்க வேண்டும். அதோடு சேர்த்து மந்திரங்களையும் சில விஷயங்கள் பவர்ஃபுல்லான சில விஷய பரிகாரங்களையும் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம் அடையலாம். எதுலேயுமே நம்ம தொட்ட காரியம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயங்களும் நடக்கணும். அதாவது தொட்ட காரியம் கெட்டுவிடக்கூடாது, கெட்ட காரியம் நல்லதாக வர வேண்டும். இதுக்கு தான் வந்து இந்த மந்திரத்தோட சிறப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு மந்திரம். இதை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். காலையில் ஒரு 27 தடவை, அதேமாதிரி ஈவினிங் வந்து 27 முறை. ரொம்ப அழகாக சிம்பிளாக நம்ம சொல்லிட்டு வந்தாலே போதுமான விஷயம். ஓம் அம்பிகா அநாதி நிதான அஸ்வரூடா அபராஜிதா ஓம். தொட்ட காரியம் நமக்கு வந்து கை கிட்ட கிட்ட கிடைக்க ஆரம்பிக்கும். எட்ட எட்ட ஓடிய விஷயங்கள் அனைத்தையுமே நமக்குடைய பேக்கெட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உட்கார்றதை கண்கூடாக பார்க்கலாம். இந்த மந்திரம் எதிலும் வெற்றி, பயங்கரமான பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓம் அம்பிகா அநாதி நிதான அஸ்வரூட அபராஜிதா ஓம். பயங்கரமான பவர்ஃபுல். இதை சொல்ல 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 நாடி நரம்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு சக்திகள் பெருகுமோ அந்த சக்திகள் நமக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். நம்ம மைண்டில் இருக்கக்கூடிய சக்திகள் பெருக ஆரம்பிக்கும். நம்ம எண்ண ஓட்டத்திற்கு ஒரு வண்ண ஓட்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த மந்திரம் நம்ம எடுத்து போகும் ஒவ்வொரு அடியிலும் ஒரு சப்போர்ட்டாக தாங்கி பிடிக்கக்கூடிய, நம்மளை இழுத்து நல்ல வழிகளுக்கு இழுத்து கொடுக்கக்கூடிய அத்தனை சக்திகளும் இதுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு வீடு கட்டணும், ஒரு வேலைக்கு போகணும், இல்லை ஏதோ தடங்கள் இருக்குது, எல்லாமே எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருந்தோம்னாக்கா போதுமான விஷயம். முக்கியமாக உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு ஃபினான்ஸ் விஷயமாக போகிறீங்க, ஒரு வேலை விஷயமா போகிறீங்க, ஒரு இன்டர்வியூ விஷயமா போகிறீங்க, இன்றைக்கி இது எனக்கு கிடைக்கணும்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு போங்க. எதிலும் வெற்றி, அனைத்திலும் வெற்றி, சகல காரிய சித்தி எல்லாத்துக்கும் இது பொருந்தும் இந்த மந்திரம். ஸோ பார்த்தீங்கன்னா உச்சி முதல் பாதம் வரை, பாதம் வரை உச்சி முதல் இதில் இருக்கக்கூடிய சக்கராசுகளுக்கெல்லாம் உயிர் சக்கரங்களுக்கும் அதீத சக்தியை கொடுக்கக்கூடியது தான் இந்த மந்திரம். இந்த மந்தியை திறக்கும் சாவியை அழகாக பயன்படுத்தினால் வாழ்க்கை என்ற மிகப்பெரிய ஒரு தோட்டம் பூந்தோட்டமாக மாறும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா மந்திரத்தில் ஜெயிச்சவங்க நிறைய பேர். அதேமாரி உழைப்பிலும் நம்ம நம்பிக்கை வைக்க வேண்டும். உழைப்பை கொடுத்துக்கிட்டே நம்மளோட முயற்சியில் வேகத்தை காட்டிக்கொண்டே இதுலேயும் நம்ம சப்போர்ட்டாக எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தோம்னா ரெண்டு குதிரை அழகாக கூப்பிட்டோம்னா நம்மளுடைய பயணம் வெற்றி அடையும் என்பதே உறுதி. இந்த மந்திரத்தை எப்போ சொல்லலாம்? காலையில் எந்திரிச்சோன்னே குளிச்சுட்டு சொல்லலாம், அதேமாதிரி படுக்கும்போது சொல்லலாம், ஈவினிங் டைமில் சொல்லலாம். இந்த உச்சி வெயிலில் சொல்லக்கூடாது. இந்த 1 மணி 2 மணி இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. அதேமாதிரி நைட்டு 12 மணி 1 மணி சொல்ல வேண்டாம். சாயங்காலம், காலை, இரவு, அதாவது ரிலாக்ஸாக தூங்குறீங்க பார்த்தீங்களா, உங்கள் மனசு அமைதி பெறும் பார்த்தீங்களா, அப்போ சொல்லுங்கள். சரிங்களா? இந்த மந்திரத்தை யார் வேணாலும் சொல்லலாம். பெண்கள் வந்து இந்த பீரியட்ஸ் டைமில் சொல்ல வேண்டாம். இந்த 3 நாட்கள் தேவையில்லை. அதுக்கப்புறம் அழகாக சொல்ல ஆரம்பிச்சிங்கனாக்கா சூப்பர் சூப்பராக உங்கள் வாழ்க்கையில் கலர் கலரான எண்ணங்கள் வண்ணங்களாக பூர்த்தியாகக்கூடிய விஷயங்கள் தான் இது. அதனால் மந்திரம், இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் பார்த்திங்கன்னா காலை, மாலை, இரவு, அவ்வளோதான். இந்த மத்திய நேரத்தில் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அதேமாதிரி பெண்கள் அந்த காலங்களில் சொல்ல வேண்டாம். மற்றபடி இதை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒளி அலை உங்களுக்குள்ள சேரும். ஒளி அலை, ஒளி அலை, அதான் மந்திரத்தோட மிகப்பெரிய ஒரு காம்பினேஷன். கண்டிப்பாக வழியில் எந்தவிதமான தடங்கள் இல்லாமல் வாழ்க்கை ஒளியில் மிகப்பெரிய ஒரு விளக்கேற்றமாக இருக்கும் என்பதே உண்மை. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.